மனைவியும் மக வீட்டுக்கு போறாங்க. அங்க போனோடனே மக பாக்குற மகளை பார்த்து தாய் உன்னை பேசுவாங்கல்ல, அப்ப தாய் சொல்றா மகளுக்கிட்ட, மகளே உன்னை ஒரே பொண்ணா வளர்த்தா உன்னையும் கட்டி கொடுத்துட்டேன், எனக்கு வேற பிள்ளை இல்லை, உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்து இவ்வளவு காலம் ஆகி உனக்கும் குழந்தை இல்லை. ஆனா உன் புருஷன் மிகப்பெரிய வலிமையான முனிவர், தவ வலிமை பெற்றவர், நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம்.
செய்ய முடியும்.
நீ ஒண்ணு செய்யி, உன் புருஷன்ட்ட சொல்லி எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள உனக்கு ஒரு ஆம்பளை புள்ள ஏற்பாடு பண்ண சொல்லுன்னா. அப்படின்னா நான் எப்படிம்மா போய் சொல்றதுன்னு கேட்டா, என்ன புருஷன்ட்ட பேருக்கு வைக்க போய் சொல்லு. இப்ப போய் மக போய் சொல்றா தன்னுடைய கணவனான முனிவரான ரிஷிகர் இடத்துல. ரிஷிகர்கிட்ட போய் சொல்றா, ஐயா கபோதனரே, நீங்க தவ வலிமை உடையவர், எங்க அம்மாவுக்கு என்ன தவிர பிள்ளை இல்லை, நானும் உங்களை கட்டிட்டு வந்து இவ்வளவு நாளா பிள்ளை இல்லை, நீங்க ஒரு உதவி பண்ணுங்க, எங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு எங்க அம்மா கேட்க சொன்னான்னு சொன்னான். இதுக்கு என்ன வைக்க?
அவ கேட்காம அவங்க அம்மா கேட்க சொன்னான்னு சொல்லி உண்மையை சொல்லியிருக்காங்க பாருங்க அங்க போய்.
சரி கவலைப்படாது, ரெண்டு கலயத்துல, அதாவது மண் கலசத்துல புனித நீர் வச்சு அதை மந்திரம் ஓதி வைக்கிறேன்.
ம்.
48 நாள் மண்டலம் இருக்கணும், ஒரு மண்டலம் இருக்கணும். உங்க அம்மாவை இன்னைக்கு ஊருக்கு போக சொல்லு, 48வது நாள் நாளைக்குன்னா இன்னைக்கு வர சொல்லு, அதை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்.
திரும்ப வர சொல்லு.
இப்ப வச்சுட்டாரு ரிஷிகர், ரெண்டு கலயத்துல புனித நீர் வச்சார். ஒன்னு பிராமண தர்மத்தை போதிக்கிறாரு, ஒண்ணுல சத்திரிய தர்மத்தை போதிக்கிறாரு. ஒன்னு தாய்க்கு, ஒன்னு மகளுக்கு. மகள் வந்து முனிவரோட மனைவி, தாய் வந்து மன்னனோட மனைவி. இப்ப சரியா வச்சிருக்கிறாரா?
மன்னனோட மனைவி.
மன்னன் மனைவிக்கு சத்திரிய தர்மத்து கலையத்தை கொடுக்கணும், தன் மனைவிக்கு பிராமண தர்மத்தை போச்சு.
சத்திரியர் பிராமணரோட கொடுக்கணும்.
இப்ப முத நாள் தாய் வந்துட்டா, வந்து இருந்தவன் நமக்கு குழந்தை பிறக்க போது மாப்பிள்ளை ஏதோ ஏற்பாடு பண்ணியிருப்பாருன்னு அந்த கலச நீர் இருக்க அந்த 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 குடிசைக்கு போறான். அங்க பிராமண தர்மம் தர்மம்னு மகள் பேரை எழுதி மாமியார் பேரை எழுதி இருக்கு. மந்திரம் எதுக்கு சொன்னார்னா அவங்களுக்கு தெரியாது. இப்ப நினைச்சிட்டா அந்த தாய், என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டிக்குன்னா கூட மந்திரம் சொல்லியிருப்பாரு, நமக்கு ஏதாவது நினைச்சிட்டா மகளுக்கு கூடுதலா மந்திரம் சொல்லியிருப்பாருன்னு மகளுக்கு தெரியாம மகளுக்கு வச்சிருந்த கலச நீரை இவ குடிச்சிட்டு மாமியாருக்கு வச்சதை மகளுக்கு வச்சுட்டு வந்துட்டா.
கண்டிப்பா. ஆ. ம்
இப்ப அம்மா குடிச்சது தெரியாம மகளும் குடிச்சிட்டா. இப்ப தாய் ஊருக்கு போயாச்சு, மக வீட்டுல இருக்கா. புருஷனை போய் வணங்குற போது ரிஷிகர் சொல்றாரு, பெண்ணே உங்க அம்மா உன்னைய ஏமாத்திட்டா. என்ன ஏமாத்திட்டாளா? ஏன் என்னாச்சு? இல்ல ரெண்டு கலயத்துல நீர் வச்சிருந்தனா?
ம் ம்
ஆமா, ஒன்னு பிராமண தர்மத்தை போதித்திருந்தேன், ஒரு கலயத்துல சத்திரிய தர்மத்தை போதிச்சிருந்தேன்.
ம் ம்.
உங்க அம்மா உனக்கு வச்சிருந்த புனித நீரை குடிச்சிட்டா, உங்க அம்மா வயித்துல பிராமணன் பிறப்பேன், உன் வயித்துல சத்திரியம் பிறப்பேன்ட்டு பதறிட்டா அவ.
சத்திரியன் வரப்பான் போச்சுல.
ஐயா என் வயித்துல சத்திரியனா நான் ஏற்கவே முடியாம செத்து போவேன்ட்டான்
பிராமணர் வீட்டுல இருந்துகிட்டு என் வயித்துல சத்திரியனா நான் இருக்க முடியாது இனிமேல் அப்படின்ட்டா.
அப்படின்னு சொல்லிச்சா. அப்படின்னா அப்பதான் அவர் சொன்னார், நீ கவலைப்படாத, ஏன் தவ வலிமையால ஒரு பிறப்பு தள்ளி வைக்கிறேன், முத பிறப்பு உன் வயித்துல ஒரு குழந்தை பிறப்பேன், அவன் பிராமணன், அவனுக்கு கல்யாணம் ஆகி அவன் வயித்துல அவன் மூலமா பிறக்க அவன் தான் சத்திரியன்.
ம். ஆ ஆ. அதுதான் சத்திரியன்.
இப்ப யார் பிறந்தா? முதல்ல மாத்தி வச்சாரா? அப்படி மாத்தி வச்சதுல பிறந்தான் சமதக்கினி முனிவர் பிறக்கிறாரு.
கண்டிப்பாக.
முனிவர் ரேணுகாதேவியை மணக்கிறா. ரேணுகாதேவி மூலமா ஏற்கனவே நிறுத்தி வச்ச அந்த மந்திரத்தின் வாயிலாக பரசுராமன் பிறக்கிறார்.
அந்த மந்திரத்தினால பரசுராமன் பிறக்கிறார்.
இப்ப பரசுராமன் பிறப்பால் அந்தணன், குணத்தால் சத்திரியன்.
குணத்தால் சத்திரியன்.